Welcome everyone. நம்ம உதடுகள் இருக்கிற நிறத்தை பொறுத்து அதோட காரணங்கள் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இது அழகை பொறுத்தது மட்டும் இல்லை, இப்படிப்பட்ட கலர் சேஞ்சஸ் உங்கள் ஹெல்த்தை அஃபெக்ட் பண்ணுற விஷயமா கூட இருக்கலாம். உதடுகள் கருப்பாக இருக்க காரணம் புகைப்பிடிக்கிறது, புகையில யூஸ் பண்ணுறது, அதிகமாக சூரிய ஒளியில் எக்ஸ்போஸ் ஆகிறது, இரும்பு சத்து குறைபாடு, இல்லைனா வைட்டமின் பி டுவெல் குறைபாடாக இருக்கலாம். மஞ்சள் கலரில் இருக்கிறதுக்கு கல்லீரல் பிரச்சனை, அப்படி இல்லைன்னா ஃபங்கஸ்னு சொல்லப்படுற பூஞ்சை தொற்றாக இருக்கலாம். நீல கலரில் இருந்தால் அதுக்கு காரணம் ஹார்ட் ப்ராப்ளம், நுரையீரல் பிரச்சனை, ஆஸ்துமா மாதிரியான பிரச்சனையாக இருக்கலாம். பிங்க் கலரில் இருந்தால் இதுதான் நார்மலான கலர். இப்படி இருந்தால் ரத்த ஓட்டம் நல்லா இருக்குது, நீங்கள் நல்லா தண்ணி குடிக்கிறீங்கன்னு அர்த்தம். வெளிரிய நிறத்தில் இருந்தால் ஹீமோக்ளோபின் கம்மியாக இருந்து ரத்த சோகையாக இருக்க நிறைய வாய்ப்பு இருக்குது. சிவப்பு நிறத்தில் இருந்தால் இதுக்கு அலர்ஜிக் பிரச்சனை, வைட்டமின் பி குறைபாடு, உடல் சூடு அதிகமாக இருக்கிறதெல்லாம் காரணமாக இருக்கலாம். வெள்ளை நிறத்தில் இருந்துச்சுன்னா இதுக்கும் ஃபங்கஸ்னு சொல்லப்படுற பூஞ்சை தொற்று காரணமாக இருக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் சந்தேகங்களை கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.